நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் ட எதிர்பார்த்து கொண்டிருக்கும் டைப்ரைட்டிங் உடைய ரிசல்ட் எப்போது வரும் அனைவரும் எதிர்பார்த்துருக்கீங்க. இப்போ மிக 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 ஒரு முக்கியமான செய்தி என்ன வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கான ரிசல்ட்டு நாளை பத்து மணிக்குள்ள வருவதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாற்பது, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தேழு இந்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வர வேண்டியது. ஓகேங்களா? சாரி, நாற்பத்தஞ்சு நாற்பதுக்குள்ளே ரிசல்ட் வர வேண்டியது. அதனால் நாளைக்கு பதினஞ்சு பதினாறு அதுக்குள்ளே வந்து நமக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். நீங்கள் வந்து யாரும் கவலைப்பட தேவை கிடையாது. இந்த தகவல் வந்து நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் நமக்கு ரிசல்ட் எதிர்பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட் நாளை நாளை மறுநாள் எப்போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? எப்போதுமே காலையில் பத்து மணிக்கு வரையும் காலையில் பத்து மணிக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லாத பட்சம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து நாலு டு நாலரை அஞ்சு அஞ்சு மணிக்குள்ளே நமக்கான ரிசல்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்முடைய சேனலை subscribe subscribe website link description கீழே கொடுத்துருக்கு, செக் பண்ணி வந்து பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.